வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நமது channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். நிறைய பேர் வந்து ப்ரிடிக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. புதுசாக பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆள்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். சரி, நம்ம வந்து இனிமேல் புதுசாக ஒன்று பண்ணலாம். பெரிய பெரிய லீக்ஸ் மட்டும் கவர் பண்ணாமல் இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் அதிகமாக வரும், அதை நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் இந்தமாரி மேட்சஸில் வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ காம்படிஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதில் நம்ம டீம் வந்து பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அன்றைக்கி நீங்கள் ஜிஎல் அடிக்கவோ நல்லா வின் பண்ணவோ ஏர்ன் பண்ணவோ அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம இனிமேல் அதை வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சரியாக தக்க வச்சுக்கலாம். நான் நிறைய மேட்சஸ் வந்து இந்தமாதிரி ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறேன். முன்னாடியே நான் சொல்லிட்டு கொடுக்குறேன் நண்பர்களே. சரி, ஓமனுக்கும் யூஎஸ்ஏக்கும் மேட்ச் நடக்குது. இது வந்து ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச்சு. எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஓமனில் தான் நடக்குது. கட்டாங் அப்படின்ற இடத்துல வந்து நடக்குது. இதில் யார் டாஸ் வின் பண்ணுவாங்க, பிளேயர்ஸ் யார் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, கேப்டன் விசியை யாரை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். உங்களோட சைடில் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மெத்தடில் அவங்க வந்து கரெக்டாக வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அப்படி வரலை அப்படின்னா உங்களோட மெத்தடு ஏதோ ஒரு உங்களோட நாலேஜ் வச்சு ஒரு டீம் போடுங்க, நம்ம நாலேஜ் வச்சு ஒரு டீம் போட்டுக்கோங்க. அது உங்களுக்கு ten out of six seven அந்தமாரி வின்னிங் ஸ்ட்ரைக் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. டாஸ் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்ஏ வந்து டாஸ் வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. நேற்று கூட நம்ம பாகிஸ்தான் சொல்லியிருப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சொன்ன டீம்ஸ் தான் மோஸ்ட்லி வின் பண்ணிகிட்டு இருக்கோம். டாஸில் ஒரு ச சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் அக்யூரேசி வரும் அதில். ஓமன் ஓமன் டீமில் நம்ம யார் யாரை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டாஸ் சொல்லியிருந்தா டாஸ் வந்து யூஎஸ்ஏ வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓமன் டீமில் ஆமீர் கலாம் அப் கலீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அவர் சூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக அவர் வந்து செகண்ட் பேட்டிங் அல்ல செகண்ட் பவுலிங் பண்ணுறாருன்னா அவர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருப்பார். எனிவே அவர் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். வசீம் அலி அவர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும்போது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருப்பார். தென் யாஷிர் டிஃபெண்டர் அவர் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அவர் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும்போது நல்ல ஒரு சிறப்பான இதுவும், செகண்ட் பேட்டிங்கில் ஓரளவு ஆவரேஜாக ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்டீன் அந்தமாரி ரன் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முகமது ந நதீம் அவர் வந்து செகண்ட் பவுலிங் பண்ணாலோ அல்லது ஃபஸ்ட் இன்னிங்ஸில் செகண்ட் ஹாஃபில் பவுலிங் பண்ணணும், அதாவது ஒரு பன்னெண்டு ஓவருக்கு மேலே பவுலிங் பண்ணாலோ ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஷக்கீல் அகமது அவர் வந்து ஒரு அவரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அவர் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் அவரோட தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தவிர்த்து சாமி சிவாஸ் சிவாஸ்டகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். அவர் ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயும் செகண்ட் இன்னிங்ஸ்லேயும் ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஒரு பத்து எட்டு அந்தமாரி இடத்துல ட்ரீம் டீமில் அந்த கடைசி இடத்துக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யூஎஸ்ஏ டீமில் மோனாங் பட்டேல் அவர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அவர் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் அதிகப்படியான தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை இன்றைக்கி யூஎஸ்ஏ பவுலிங் சூஸ் பண்ணாலோ அல்லது செகண்ட் பேட்டிங் பண்ணாலோ யூஎஸ்ஏல மோனாங் பட்டேல் ஒரு சிறப்பான ஆட்டத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும் பட்சத்தில் முக்கமல்லா அவர் வந்து நான் நல்லா பேட்டிங் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செகண்ட் பேட்டிங் பண்ணும் பட்சத்தில் ஆண்ட்ரூஸ் கோஸ் அவர்கள் வந்து நல்லா பேட்டிங் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மிலின் குமார் ரெண்டு side first innings second innings both இன்னிங்ஸில் ஒரு ஆவரேஜ் இம்பேக்ட் கொடுப்பாரு. ஆரோன் ஜான்சன் சூஸ் பண்ணிக்கோங்க, ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இம்பார்ட்டண்ட்டாக இருப்பார். நஸ்டிக் கஞ்சிகே அவரு சூஸ் பண்ணிக்கோங்க, அவர் ரெண்டு இன்னிங்ஸ்லேயும் ஆவரேஜாக கொடுப்பாரு. ஜஸ்தீப் சிங் செகண்ட் பவுலிங்கில் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார். சௌரப் நெட்ராவார்கர் அவரும் வந்து இம்பார்ட்டண்ட். நெட்ராவார்க்கரும் ஒரு இம்பார்ட்டண்ட் பவுலராக இருப்பார். மொத்தம் இந்த சைடு ஒன்று ரெண்டு மூணு நாலு எட்டு பிளேயர் சொல்லியிருக்கேன். அந்த பக்கம் ஆறு பிளேயர் சொல்லியிருப்பேன். இந்த ஷாமிம் ஸ்ரீவாஸ்டகர் அவர் வந்து ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. மொத்தம் பதினாலு பிளேயர் சொல்லியிருக்கேன். இதில் நம்ம சொன்னதில் ரெண்டு பேர் மூணு பேர் கண்டிப்பாக டீமில் எடுக்க மாட்டாங்க. லெவன்ஸில் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஸோ நம்ம சொன்னதை வச்சு மட்டுமே நீங்கள் மேக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்ல டீமாக அமையும். ஓகேங்களா? இதில் வந்து கேப்டன் வைஸ் கேப்டனாக யாரை நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஆண்ட்ரூஸ் கோஸ் அவர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஒரு பக்கம் செகண்ட் பேட்டிங் பண்ணார்னா ரொம்ப முக்கியமாக இருப்பார். ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறாங்க இன்கேஸ் அப்படின்னா முக்கமல்லா அவர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி பார்க்கலாம். அவர் வந்து ஒரு சிறப்பான ஆட்டத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரெண்டு பேரை மாற்றி மாற்றி சூஸ் பண்ணி பாருங்கள். மோனாங் பட்டேலும் செகண்ட் பேட்டிங்கில் நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோன் ஜோன்ஸ் ஃபஸ்ட்டு பேட்டிங்கில் நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ரெண்டு பேர் யார் யாருன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா முக்கமல்லா, ஆரோன் ஜான்ஸ் முக்கியமாக இருப்பாங்க. செகண்ட் பேட்டிங் பண்ணால் ஆண்ட்ரூஸ் கோஸ், மோனாங் பட்டேல் இந்த ரெண்டு பேர் யாராச்சும் ஒருத்தவங்க சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த சைடில் யாரை நீங்கள் சூஸ் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஆமீர் கலீம் அவர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இல்லைனா முகமது நதீம் இவங்கள வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். கேப்டன் விசியா பேட்டிங் ஃபர்ஸ்ட் பேட்டிங் செகண்ட் யாருன்னு சொல்லிட்டு பார்த்து சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்டாக அடுத்தடுத்த மேட்சஸில் இன்னும் உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ணி சூப்பராக சொல்கிறேன். இதான் நம்ம ப்ரெடிஷன் இன்றைக்கி. ஸ்கோர் வந்து இதில் நம்ம அக்யூரஸியாக கணிக்க முடியாது. ஏன்னா ஸ்ட்ராங் டீம் வீக் டீம்னு இருக்குது. ஒரு டீம் பண்ணும்போது அதிகமான ரன் வரும், செகண்ட் டீம் பண்ணும்போது வேறு மாதிரி ரன் வரும். ஸோ அதை நம்ம ஸ்கிப் பண்ணுறது நல்லது. அவ்வளோதான் நண்பர்களே. இதான் நம்மளோட கணிப்பு இன்றைக்கி. இன்னும் நிறைய மேட்சஸ் நம்ம பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். பார்க்குற அனைவருக்கும் நன்றி. நன்றி நண்பர்களே. Thank you.